நீங்கள் பார்த்துக்கொண்டிருப்பது கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி இவன் உங்களில் ஒருவன் சென்னை ஐஐடியில் நேற்று இசைஞானி இளையராஜா ஐஐடி மெட்ராஸ் மேஸ்ட்ரோ இளையராஜா சென்டர் ஃபார் மியூசிக் லேர்னிங் அண்ட் ரிசர்ச் என்ற சென்டருக்கு அடிக்கல் நாட்டினார் அந்த இசைக்கான ரிசர்ச் சென்டர் கட்டப்பட இருக்கும் கட்டுமான மாதிரி வடிவமை பார்த்தா இப்போது நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க இயற்கையோடு இணைந்த ஒரு கட்டுமான அமைப்பில் இந்த இசைக்கான ரிசர்ச் சென்டர் அமைய இருக்குதுங்க சென்னை ஐஐடி இயக்குனர் காமக்கோட்டி அவர்களோட முன்னெடுப்பில் இசை சார்ந்த ஆய்வுகள் கண்டுபிடிப்புகள் இந்த ரிசர்ச் சென்டரில் நடைபெற இருக்குது இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ஐஐடி இயக்குனர் காமக்கோடியும் இசைஞானி இளையராஜாவும் கையெழுத்திட்டு பரிமாறிக்கொண்ட காட்சியை இப்போது நீங்கள் பார்க்குறீங்க शिवशक्त्या युक्तो यदि भवति षट् न चेदेवं देवो न खलु कुशलकस्पन्दितुमभी तस्त्वाम् आराध्याम् हरिहर विरिच्यादिभिरमी प्रणन्तुं स्तोतुं वा कथमकृत प्रभवति अघमनी जननी जननी जगमनी अघमनी जगत्कार परिपूर्णिनी जगत्कार परिपूर् जगत्कारिनी परिपूर्णिनी जननी जननी जगमनी அனைவருக்கும் வணக்கம் ஆனரபிள் கவர்னர் ஆஃப் திரிபுரா அண்ட் காமக்கோடி சார் இங்கே வந்திருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய இல்லை ஒரு சின்ன பையன் நான் தான் ஒரு இருந்து மியூசிக் கத்துக்கிறதுக்காக சென்னைக்கு வந்தான் வருகின்ற நேரத்திலே அவங்க அம்மா வந்து அவனுக்கு வந்து அவனுக்கும் அவங்க பிரதர் பாஸ்கருக்கும் நானூறு ரூபாய் கையில் கொடுத்து அனுப்பி வச்சாங்க மியூசிக் அப்ப தெரியுமான்னா தெரியாது கத்துக்கிறதுக்காக வந்தான் இது நாள் வரைக்கும் வந்து இது நாள் வரைக்கும் நான் கத்துருக்கேனான்னா கத்துக்கல நிஜமா கத்துக்கலை இந்த மாதிரி கத்துக்கிறதுக்காக நான் தேடி வந்த நானு ஒரு சென்டர் இங்க ஆரம்பிச்சு எல்லாருக்கும் கத்துக் கொடுக்கணும்னு எனக்கு நான் பிறந்த ஊர்ல கத்துக்கணும்னு நினைச்சா கற்று கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை தேடுனேன் தேடுனே தேடுனேன் ஒருவனுக்கு நீ தண்ணி கொடுக்காத தாகத்தை உண்டு பண்ணு அவன் தேடி கண்டிப்பா வேணும் உங்களுக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் சரி அந்த வேலையில கவனமா அதுல ஒரு தாகம் ஏற்பட்டு ஒரு அர்ஜி ஏற்பட்டு ஒரு முயற்சியோட ஒரு பயரோட ஒரு ஸ்பிரிட்டோட சேர்ந்து முயற்சி பண்ணீங்கன்னா எந்த இடத்தையும் அச்சீவ் பண்ணலாம் அந்த அச்சீவ்மெண்ட் நமக்கு அச்சீவ்மெண்டாவே தெரியாது எல்லாரும் சொல்றாங்க நான் அச்சீவ் பண்ணிட்டேன் அச்சீவ் பண்ணிட்டேன் என்ன ஒண்ணும் அப்படி ஒண்ணும் தெரியல அன்னைக்கு கிராமத்துல இருந்து எப்படி கிழக்கு வந்தனும் அப்ப அதே மாதிரிதான் இப்ப இருக்கிறதா இருக்கிறதா நான் கூட இருக்கிறேன் இன்னைக்கு இனாகுரேஷன் ஆஃப் இந்த சென்டர்னுடைய இனாகுரேஷன் இல்லையா இனாகுரேஷன் சும்மா பேர்ல சொன்னா போருமா இனாகுரேட் பண்ண வேண்டாமா இப்ப நான் உங்களுக்கு வந்து இதுல இன்வால்வ் பண்ணி இனாகுரேட் பண்ணணும் நினைக்கிறேன் பண்றீங்களா ஜாயின் பண்றீங்களா ஆன்சர் வித் மீ ி சதா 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 நினைந்து, உன்னை உன்ன கலந்த சதா சதா അരുൾ വായ കലവേ വായ രമണ സദാ സദാ

இல்லை மியூசிக்கை கத்துக்கிற கத்துக்கறதில்ல மியூசிக்கு மூச்சா போச்சு எனக்கு மியூசிக்க யாராவது வந்து என்ன வந்து சார் அந்த பாட்டு என்ன பிரமோதமா போட்டீங்கன்னா மியூசிக் ரொம்ப நல்லா போடுறீங்கன்னு சொன்னா யாரையாவது பார்த்து சார் நீங்க நல்லா மூச்சு விடுக்கிறீங்கன்னு சொல்லுவோமா நல்லா அப்போ ஏதோ ஒரு கோளர் இருக்குன்னு அர்த்தம் இல்லையா நல்லா மூச்சு விடுறீங்க சார் நல்லா மூச்சு விடுறீங்கன்னா எப்படி அது அது நேச்சுரலாக நடக்குது அதே மாதிரி மியூசிக் வந்து எனக்கு நேச்சுரலா நடக்கிறது நேச்சுரலா நடக்கிறது போய் நல்லா பண்றீங்கன்னு சொல்றதுல இந்த சர்டிபிகேட்டுக்காக நம்ம ஆனா இங்க இருந்து இந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து நீங்க சர்டிபிகேட் வாங்கிட்டு போகணும் சர்டிபிகேட் இருக்கு டிப்ளமோ இருக்கு டிகிரிஸ் இருக்கு எல்லாமே இருக்கு கிராமத்துல இருந்து ஏன் ஒன்றுமே தெரியாத கிராமத்திலிருந்து எல்லாம் கற்றுக்கொள்வதற்காக முயற்சி செய்து நாம் ரொம்ப ஆலோசனை பண்ணி இதை வந்து ஜாயின் இதை வந்து நாங்க வந்து பண்றோம் இதை இந்தியாவிலிருந்து பாரதியார் சொன்ன சென்ற வேறு எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவம் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீராக நீங்க எட்டு திக்கும் போங்க போயிட்டு என்னென்ன இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அதையெல்லாம் கொண்டு வந்து வந்து இந்தியாவில் நமது மண்ணில் சேருங்கள் என்று சொன்னார் எட்டு திக்கும் கலை செல்வங்களை அங்கு கொண்டு சேர்ப்பீர் அந்த மாதிரி வரணும் இந்த இந்த சென்டர் அந்த மாதிரி வரணும் அதுக்காக தான் இன்று வந்து எனக்கு ஒரு முக்கியமான நாள் இன்று பேசியபடி நாங்கள் திட்டமிட்டபடி இந்த நிகழ்ச்சி நடந்து வருகிறது காமக்கோட்டை சார் அங்கிருந்து ஜனனி ஜனநீ பாட்டை நான் பாடின தேங்க்யூ வெரி மச் இந்த சென்டர் வந்து நல்லபடியா வரும் அதுக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கு என்பதற்கு உங்களுடைய உங்களுடைய அமைதியான நீங்கள் கேட்கின்ற இந்த நீங்கள் அமர்ந்திருக்கிற முறையிலிருந்து நீங்கள் வரவேற்ற முறையிலிருந்து நீங்கள் ஒவ்வொருவரும் நடந்து கொண்ட முறையில் நான் அறிந்து கொண்டேன் இறைவன் என்றும் நம்மோடு இருப்பான் நமக்கு வழிகாட்டுவான் என்பதில் எனக்கு எவ்வளவும் ஐயமில்லை வாழ்க அனைவரும் நன்றி வணக்கம்